நம்ம சரீரத்தை சொல்றார். இது அப்படியே அந்த அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவருக்கென்று நாம் கட்டப்பட்டு வருகிறோம் என்றால் அதுல கம்ப்ளீட்டா யாருடைய பிளான் மட்டும்தான் இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்துல யாருடைய பிளான் இருந்துச்சு? எபிரேயர் எட்டு ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே கூடாரத்தை உண்டு பண்ணுகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய.
மாதிரியின்படியே
அதன் அர்த்தம் என்ன?
எச்சரிக்கையாயிரு.
ஒரு நூல் கூட யாருதான் டிசைன் பண்றா? கர்த்தர். அந்த இடத்துல மோசே வந்து, ஆண்டவரே இந்த பலிபீடத்தை இப்படி வச்சா என்ன ஆகும்? ஒன்ன பலி செலுத்துவேன். வேண்டாம் ஆண்டவரே, பலிபீடத்தை சி எது எங்க ஃபுல்லா வந்து டிசைன் பண்றது கர்த்தர். சாலமோன் தேவாலயம் கட்டினார்ல, யாருடைய பிளான்? யார்கிட்ட கொடுத்தார்? தாவீதுகிட்ட கொடுத்தார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு பதிமூணு அடுத்து பத்தொன்பது. இந்த வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா டைம் இல்ல, நேரம் போய்விட்டது. ஏன்னா அந்த ஆசரிப்பு கூடாரம் வந்தனால லைட்டா டச் பண்ணிட்டு நான் செய்தியை முடிக்க விரும்புறேன். அப்போ அப்போ கம்ப்ளீட்டா அதுல வந்து மோசேயுடைய பிளானே கிடையாது. சாலமோன்ட்ட எல்லாம் இருக்கு, ஆனா சாலமோனுடைய பிளான் கிடையாது, தாவீதுடைய பிளானும் கிடையாது. அது போலதான் ஆமே, நான் அவருடைய வாசஸ்தலம் ஆகணும்னா என் வாழ்க்கையில முழுவதுமாக தேவனுடைய திட்டம் சித்தம் மட்டுமே. இதுதான் ஜீசஸ் ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார். உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரத்தை பார்த்தீர்கள் என்றால் அது மூன்று அமைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட் தான் சொல்லுங்க. ம் நீங்க உள்ள பிரகாரத்திலே நிப்பீங்களா? உள்ள வாங்க. ஆ, பிராகாரம், பரிசுத்த ஸ்தலம், மூணையும் சொல்லுங்க பார்க்கலாம். மூணையும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இந்த பிராகாரத்தை பொறுத்த வரைக்கும் பிராகாரத்துல என்னெல்லாம் இருக்கும்? ஆண்டவரே இவர்கள் செய்வது. பிராகாரத்துல என்ன இருக்குன்னா ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ராகும் போதே பலிபீடம். அடுத்து என்ன இருக்குன்னா தொட்டி இருக்கும். உள்ள என்ட்ராகும் போது இந்த பிராகாரங்கிறது எல்லாரும் பார்க்கக்கூடியது, எல்லாரும் வரக்கூடியது. நம்முடைய வெளியரங்கமான வாழ்க்கை, நம்முடைய வெளியரங்கமான வாழ்க்கை எல்லாரும் பார்க்கக்கூடியது. எல்லாரும் பார்க்கும்போது என்ன முதல்ல தெரியணும் தெரியுமா? பலிபீடம். எல்லாரும் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது என்ன தெரியணும் தெரியுமா? இவன் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான்.
இந்த பிராகாரம் வெளியரங்கம்னா எல்லாமே வெளியே நிறைய இருக்குல்ல, எல்லாமே இருக்கு. இந்த பிராகாரத்துக்கு மேல எதுவுமே கவர் கவரிங்லாம் கிடையாது, அது ஓப்பனா தான் இருக்கும். ஆனா அது பார்த்தாலே தெரியும் இது ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பிராகாரம் அப்படின்னு தெரியும். ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பிராகாரம் பார்த்தாலே தெரியும். நார்மலா தான் இருக்கும். வெளியரங்கமான நம்முடைய வாழ்க்கை நம்மளை பார்த்தாலே தெரியணும் இவங்க யாரு தெரியுமா? கிறிஸ்தவர்கள். இவங்க யாரு? பிராகாரம் அது வெளியரங்கம், அது சும்மா விட்டுருக்க வேண்டியதானே? இல்ல, அது அது வெளி வெளியேனா அதுக்கு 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 பிராகாரத்தை மூடுறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. மழை பெஞ்சா நனையதான் செய்யும். ஆனா மற்ற வெளிகளுக்கும் பிராகாரத்துக்குள்ள என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதை பார்த்தாலே தெரியும் இது ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பிராகாரம். இங்க நமக்கு ஆண்டவருக்குள்ள வந்ததும் இது ரெக்கெல்லாம் முளைக்காது. ஆமென். நம்ம ஒருவேளை நினைக்கலாம், இப்போ தூதனை பார்த்தேன் வந்ததும் ரெண்டு மூணு இறகு, சிலருக்கு இறகுலாம் போட்டு போனாங்களாம். இன்னொரு பத்து தூதன் வந்திருந்தா ரெக்கையை உருவாக்கி இருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கணும், இந்த ரெக்கை நார்மலா தான் இருக்கும். அவங்களும் போற மாதிரி அவங்க கூட தான் பஸ்லயே இருப்போம், அவங்க கூட தான் கார்லயே இருப்போம், அவங்க கூட தான் ட்ரெயின்ல இருப்போம். ஆனா இந்த பிராகாரத்தை பார்த்தாலே தெரியும் இதுக்கு மற்றதுக்கு வித்தியாசம் உண்டு. இது ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பிராகாரம். நம்முடைய வெளியரங்க வாழ்க்கை, நம்முடைய வெளியரங்க வாழ்க்கை காண்பிக்க வேண்டும் இவர்கள் யார் என்று. கிறிஸ்தவர்கள் என்று பெயரை சீஷர்கள் தங்களுக்கு தாங்களே வைத்துக் கொள்ளவில்லை. வேதம் சொல்லுகிறது, அந்தியோகியாவிலே முதல் முதலாவது சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று. ஏன்னா கூட நார்மல் சீஷர்கள் எப்படி மினிஸ்ட்ரி பண்ணாங்க தெரியும்ல. போனதும் பாஸ்டர் ரைட்டு லெப்ட் ரெவரண்ட்லாம் போய் இறங்கல. அந்த ஊர்ல என்ன வேலை உண்டோ அப்படியே கூட்டத்தோட கூட்டமா நின்று அப்படி. அப்பதான் ஜீசஸை பத்தின நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்ப்ரெட் ஆகி இவங்க என்றானதும், ஏ இந்த பிராகாரம் நம்ம வீட்டு முற்றம் கிடையாது, இது ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பிராகாரம். ஆமென், ஹல்லேலூயா. பேதுருவிட்ட கேக்குறாங்க, ஏ நீ அவரோடு இருந்தவர்களில் ஒருவன் தானே, உன் பேச்சு அதை வெளிப்படுத்துது. பேச்சு வெளிப்படுத்தணும். உடனே பேதுரு பேச்சை மாத்தினான். ஓஹோ, நான் இடையில இடையில பிரைஸ்லாம் சொல்றேனோ, இப்ப மாத்துறேன், எனக்கு அவனை யாருன்றே தெரியாது. பேச்ச மாத்துறான். நம்ம அதாவது சில பாருங்க, இந்த சர்ச்சில் கண்டினியூஸா ஒரு ஏழு நாள் மீட்டிங் அட்டன் பண்ணா அடுத்து யார் பேசினாலும் ஸ்தோத்திரம் கிருபை அப்படின்னு வரும். என்ன, ஓஹோ ஐயே தப்பு பண்ணிட்டேன், பேச்சை மாத்திர வேண்டியதான். நார்மலா ஐயோ அதுக்கப்புறம் கேட்கவே முடியாது. பேதுரு பேச்சை மாத்தினான்.
தான் ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பிராகாரம் என்பது அறியப்படக்கூடாது இருக்க. அடுத்து இதெல்லாம் இருந்து நின்னு பொறுமையா பேசணும்னு இப்படி துடிக்குது. ஆனா நீங்க இருந்து கேட்பீங்களான்னு தெரியாது. நீங்க இருப்பீங்க, சுகமா இருக்கு. ஆமென். ஆனால் இதோ வாசற்படியில் நின்று அடுத்த பேட்ச் தட்டும். ஹல்லேலூயா. சரி, நல்ல கவனமா கேளுங்க. அப்போ என்னைக்குமே அந்த தொட்டி இருக்குல்ல, இவங்க வந்து நேத்து கழுவுனேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கழுவு அப்படி இல்லை. டெய்லி எந்த ஒரு மனசு மனநிலையில இருக்கணும்னா, ஆண்டவரே எனக்கு கழுவுங்க ஆண்டவரே. ஆமா, நான் வந்து பெரிய யோக்கிய, நான் ரொம்ப பெரிய பரிசுத்தம், இந்த இந்த இது இருக்கணும். கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். ஆனாலும் ஆண்டவரே ப்ளீஸ் டேடி. அப்போ எதுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடி இந்த சுத்திகரிப்பு தெரியுமா? பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலம் என்பது நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை. இந்த பரிசுத்த ஸ்தலத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிராகாரத்துல நிறைய விளக்குகள் இருக்கலாம். சூரியனுடைய வெளிச்சம் இருக்கும், பல வெளிச்சம் இருக்கும். பிராகாரம் எப்பவுமே ரொம்ப பிரைட்டா இருக்கும். ஆனா அந்த பரிசுத்த ஸ்தலத்துல வெளிச்சம் என்று எதுல இருந்து மட்டும்தான் வரும் அப்படின்னா குத்து விளக்குல இருந்து மட்டும்தான். பரிசுத்த ஸ்தலத்துல என்னெல்லாம் இருக்கும்? ஒண்ணு சொல்லிட்டேன், இன்னொன்னு மேஜை, அடுத்து மேஜை மேல அப்பம், அப்பமும் குத்து விளக்கும். இந்த அப்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா டெய்லி ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அப்பம் எதற்கு அடையாளம் தெரியுமா? வசனம். குத்து விளக்கினுடைய அந்த திரி எப்பவுமே எரிஞ்சிட்டு இருக்கணும். அதனால அதுல எண்ணெய் எப்பவுமே ஊற்றிட்டு இருக்கணும். இந்த தீபம் என்பது எதற்கு அடையாளமா பைபிள் சொல்லுது தெரியுமா? ஜெபம். அப்ப நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில ஜெபமும் டெய்லி பைபிள் மெடிடேஷனும் இல்லைன்னா அந்த இடம் எப்படி இருக்கும் தெரியுமா? இருட்டா இருக்கும். ஆமே. வெளியரங்கம், வெளியே பயங்கர கொண்டாட்டம், வெளியே திருவிழா, சர்ச்சில் வந்து குளோரி, அந்தரங்கம் இருட்டுல. சிலருக்கு பாருங்க பவர் கட் இருக்கும் பாருங்க. அன்னைக்கு சிலருக்கு கரண்ட்ல வேலை செய்யறவங்க இருப்பாங்க தெரியுமா, பவர் கட் டைம்ல ஒண்ணுமே ஓடாது. சிலருக்கு வீட்டுக்கு போனாலே பவர் கட். சர்ச்சில் சர்ச்சில் ஜெனரேட்டர் இருக்குல்ல. ஆமே. சி, உங்க லைஃப்ல பர்சனல் பிரேயர், பிராகார பிரேயர் இல்ல. பிராகாரத்துல சபையா இருந்து ஜெபம் பண்ணுவாங்க, அது இல்ல. அதுல மட்டும் களி கூர்ந்துட்டு போக கூடாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு வெளியரங்கம் பார்த்தா இவங்கள மாதிரி ஊழியம் செய்ய, இவங்கள மாதிரி விசுவாசிங்க, அவங்க அப்படி நடந்து வருவாங்க பாருங்க சர்ச்சுக்கு, உள்ள வரதுக்குள்ள சர்வீஸ் முடிஞ்சிடும். அதாவது வெளியரங்கமா வந்து நம்ம நிறைய சொல்லலாம், ஆனா உள்ள இந்த வெளிச்சத்தை வச்சுட்டு பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வெளியே இந்த இந்த லைட் சூப்பரா இருக்குல்ல. இப்போ நம்ம ஊர்ல ஒரு திருவிழா நடக்கு பாருங்க, அந்த லைட்லாம் பார்க்க நாங்க அந்த ஸ்கூல்ல தான் படிச்சோம் சின்ன வயசுல இருந்து. இப்ப விட அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க அவங்க பார்த்து பார்த்து லைட்லாம் ஒவ்வொரு கலர் கலரா போடுவாங்க, அதை பார்க்கறதுக்கிட்டே போவோம். அந்த வெளிச்சம் இதுதான் பிராகார வெளிச்சம். வெளியே ரொம்ப நல்லா இருக்கும், என்ன பாட்டு என்ன ஆராதனை அப்படி இருக்கும். ஆனா அந்தரங்க வாழ்க்கையில பைபிளே நாங்க சண்டே சர்வீஸ்ல இங்கேயே வச்சுட்டு போயிருவோம், அடுத்த வாரத்துக்கு இடம் பிடிக்க. பர்சனல் பிரேயர் இல்லைன்னா இருட்டு. இருள் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? சாத்தானுக்கு. இது அந்தகாரத்தின் வேலையா இருக்கிறது, இது உங்களுடைய வேலையா இருக்கு. இயேசுக்கு விரோதமா வந்த கூட்டத்தை பத்தி சொல்றார். அதான் சண்டே ஆராதிச்சிட்டோம்ல, ஃப்ரைடே பிரேயர் போயிட்டோம்ல, இதெல்லாம் பிராகாரங்க, பர்சனல் பிரேயர். அதே போல அப்போ இன்னைக்கு உள்ள ஜனவரி ஒன்னாம் தேதி படிச்ச பைபிள் முற்றிலும் ஜெயம், அதோட முடிஞ்சு. டேய், அடுத்த நாள் அப்போ எங்க பிரெட் பாக்கெட் மண்ணை ஆண்டவர் எவ்வளவு கிளீனா அதெல்லாம் அடையாளமா டெய்லி நீ எடுக்கணும். அந்த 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 ஆசாரியன் வந்து என்ன பண்ணணும்னா அந்த அப்பத்தை வைக்கணும், அடுத்து அதை மாத்திட்டு அடுத்த சுட சுட டெய்லி அப்படி ஃப்ரெஷ்ஷா நீங்க டெய்லி ஆண்டவர் சமத்துல உட்கார உட்கார ஓ ஜீசஸ். ஆனா ஆனா இதுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்திகரிப்போட போகணும். உங்க பர்சனல் பிரேயருக்கு சுத்திகரிப்பு இருக்கா? சர்ச்சுக்கு வரும்போது கம்யூனியன் சர்வீஸ் எல்லாம் பயங்கரம் கல்வாரி சி இல்ல இல்ல தேவை. ஆனா பர்சனல் பிரேயருக்கு சுத்திகரிப்பு இருக்கா? எடுத்த உடனே ஆண்டவரை என்ன கேளும், பேசாம சாத்திட்டு போ. ஆமே. பர்சனல் பிரேயருக்கு சுத்திகரிப்பு இருக்கா? சுத்திகரிப்பு இருக்கா? வரும்போதே ஃபர்ஸ்ட் பலிபீடம். பலிபீடம்னாலே அங்க சாம்பல் இருக்கும் பாருங்க. ஐயோ நான் ஒண்ணுமே கிடையாது, சுயமே நெல் சாம்பலா. அப்படி வரும்போது அடுத்து தொட்டி இருக்கும் பாருங்க. உடனே கை கையெல்லாம் கழுவி, ஆண்டவரே அப்பா அப்பா உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுக்கிறப்பா. நீங்க ஜெபம் பண்றது பத்து நிமிஷமா இருக்கலாம், பதினஞ்சு நிமிஷமா இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு சுத்திகரிக்கப்பட உங்களை வைத்து நீங்க ஜெபம் பண்ணும் போது அந்த குத்து விளக்கு எரிந்து கொண்டு இருக்கும். அப்பம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். உங்களுக்கு அந்த அப்பம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆண்டவரே அப்பா அப்பா இன்னைக்கு ஃபுல்லா என்ன காத்தீங்க, சில இதெல்லாம் இப்படி பேசிட்டு இப்படி பார்த்துருக்க கூடாது, இப்படி பேசியிருக்க கூடாது, இப்படி நான் கொஞ்சம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன்ப்பா, இப்படியே இருந்து இருந்து அப்படியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், சாரி. நீங்க இப்படி அறிக்கையிட அறிக்கையிட அப்படி ஒரு சுத்திகரிப்பு நடக்கும். நான் வந்து அறிக்கையிடுறேனால என் சுயம் அடி வாங்குதுன்னு அர்த்தம். அந்த சுத்திகரிப்புக்கு அப்புறம் அப்படியே உங்க ஜெபத்தை அப்படியே நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே குத்து விளக்கு அப்படி எரிய ஆரம்பிக்கும். அடுத்து பைபிள் திறக்கும் போது அவரே சுட்டு, சீஷர்கள் கரையில் வந்த பார்த்த போது அப்பம் சுட்டு வைக்க.